திண்டுக்கல் அருள்மிகு அபிராமி அம்மன் அருள்மிகு பத்மகிரீஸ்வரர் திருக்கோவிலின் 12 நாள் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திண்டுக்கல் நகர் மத்தியில் அறநிலைத்துறைக்கு சொந்தமான சுமார் 400 வருடங்களுக்கு மேல் பழமையாகவும் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அபிராமி அம்மன் காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி 29/4/2025 கோவில் திருவிழா 13 நாள் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், ரிஷப ஹோமம், ஹெரி ஹோமம் உட்பட பல்வேறு ஹோமங்கள் செய்யப்பட்டன. இதனை அடுத்து கோவிலில் உள்ள கொடிமரத்திற்கு பால், சந்தனம், தயிர், மஞ்சள் 16 வகையான அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நந்தி பகவான் மற்றும் வேல் பொறித்த கொடியினை மேளதாளங்கள் வாத்தியங்கள் முழங்க பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் முன்னிலையில் கொடியேற்றப்பட்டது. இன்று தொடங்கிய சித்திரை திருவிழாவானது தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் நந்திகேஸ்வரர் வாகனம், கற்பக விருட்சக வாகனம், பூத வாகனம், யானை வாகனம், யாழி வாகனம், ரிஷப வாகனம், கைலாய வாகனம், குதிரை வாகனம் உட்பட பல்வேறு வாகனங்களில் அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரர் எழுந்தருளி கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய 4 ரத வீதிகளில் உலா வந்து வழிநெடுங்கிலும் பக்தர்களுக்கு நாள்தோறும் அருள் பாலிப்பார்கள். இதனைத் தொடர்ந்து 10ஆம் நாளான அடுத்த மாதம் 5ஆம் தேதி திருக்கல்யாண வைபவமும், அதனைத் தொடர்ந்து 9ஆம் தேதி திருத்தேரோட்டமும், 10ஆம் தேதி தீர்த்தவாரியும் நடைபெற உள்ளது. கொடியேற்ற நிகழ்ச்சி பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரன் அருளை பெற்று சென்றனர். அபிராமி அம்மன் கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் வேலுசாமி, உறுப்பினர்கள் வீரகுமார், சண்முகவேல், மலைச்சாமி, அறநிலைத்துறை இணை ஆணையர் கார்த்திக் நிர்மலா, செயல் அலுவலர் தங்கலதா மற்றும் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, திண்டுக்கல் சீனிவாச பெருமாள் திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் மாரிமுத்து, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.